ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. ஏன்னா இன்றைக்கி குரு பகவான் அப்படின்னு சொல்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே குரு இருக்கிற வீட்டுக்கும் நல்லது பண்ணுவார், பார்க்குற வீட்டுக்கும் பலன்களை கொடுப்பார். அப்போ மிதுன ராசியில் உட்காந்து மிதுன ராசிக்கு குரு நல்லதை பண்ணுறாரு. அதே மாதிரி வந்து துலா ராசி அஞ்சாம் இடமா பார்க்குறாரு, தனுசு ராசி ஏழாம் இடமா பார்க்குறாரு. அதே போல் வந்து பார்த்தா கும்பராசி ஒன்பதாம் இடமா பார்க்குறாரு. குரு பகவான் உங்கள் ராசியை ஏழாம் இடமா பார்க்குறாரு. குறிப்பாக பார்த்தா கலஸ்தரஸ்தானத்தை பார்க்குறாரு. தனுசு ராசிக்காரங்களுக்கு திருமண தடையா, திருமணம் நீங்கள் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? கண்டிப்பாக சொல்கிறேன், குரு வந்து ஒரு மனிதனுக்கு குரு பார்வை இருந்தால் மட்டும்தான் கங்கண யோகம் கூடி வரும். அந்த குரு பகவான் நம்ம ராசிக்கு நம்ம ராசியிலிருந்து ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று, அப்போ உங்கள் ராசிக்கு இப்போ ஏழாம் இடத்துல குரு இருக்கார், கலஸ்திர குருவாக இருக்கிறார். அதனால் திருமணம் தடையாக இருந்தவங்களுக்கு திருமண யோகத்தை கண்டிப்பாக கொடுத்துருக்கிறார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த ஆகஸ்ட் மாதம் காலச்சக்கரத்தின் அதாவது ஒன்பதாவது ராசின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா தனுசு ராசி குருவுடைய ஆதிக்கம் பெற்ற ராசி தான் இந்த தனுசு ராசி. ஏன்னா இன்னைக்கு தனுசு ராசி மீன ராசி இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி யாருன்னு பார்த்தா குரு பகவான் தான். மங்களக்காரகன் சாரி அதாவது பார்த்தா குரு வந்து பார்த்தோன்னா தனக்காரகன். அதே போல் பார்த்தா இன்னைக்கு குரு பகவான் பார்த்தா கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அப்போ உங்களுடைய இந்த தனுசு ராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தா கேதுவுடைய நட்சத்திரமான இன்னைக்கு வந்து பார்த்தா மூலம் நட்சத்திரம் நான்கு பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய சுக்கிரனுடைய நட்சத்திரமான அதாவது பூராட நட்சத்திரம் நான்கு பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய சூரியனுடைய நட்சத்திரமான இன்னைக்கு உத்திராடம் நட்சத்திரம் ஒரு பாதம். இந்த மூன்று நட்சத்திரங்களும் ஒம்பது பாதங்களும் அடங்கிய ராசி தான் இந்த தனுசு ராசி. இந்த தனுசு ராசி பார்த்தீங்கன்னா அப்படின்னா குருவுடைய ஆதிக்கம் பெற்ற ராசி தான் இந்த தனுசு ராசி. அப்போ இந்த தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான் இன்னைக்கு எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தா உங்கள் ராசிக்கு ஏழாவது பாவகத்தில் இருக்கிறார். கிட்டத்தட்ட மே மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு ரிஷபத்தில் இருந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு போயிட்டார் பார்த்தீங்களா? ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. ஏன்னா இன்னைக்கு குரு பகவான் அப்படின்னு சொல்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே குரு இருக்கிற வீட்டுக்கும் நல்லது பண்ணுவார், பார்க்குற வீட்டுக்கும் பலன்களை கொடுப்பார். அப்போ மிதுன ராசியில் உட்காந்து மிதுன ராசிக்கு குரு நல்லதை பண்ணுறாரு. அதே மாதிரி வந்து துலா ராசி அஞ்சாம் இடமா பார்க்குறாரு, தனுசு ராசி ஏழாம் இடமா பார்க்குறாரு. அதே போல் வந்து பார்த்தா கும்பராசி ஒன்பதாம் இடமா பார்க்குறாரு. குரு பகவான் உங்கள் ராசியை ஏழாம் இடமா பார்க்குறாரு. குறிப்பாக பார்த்தா கலஸ்தரஸ்தானத்தை பார்க்குறாரு. தனுசு ராசிக்காரங்களுக்கு திருமண தடையா, திருமணம் நீங்கள் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? கண்டிப்பாக சொல்கிறேன், குரு வந்து ஒரு மனிதனுக்கு குரு பார்வை இருந்தால் மட்டும்தான் கங்கண யோகம் கூடி வரும். அந்த குரு பகவான் நம்ம ராசிக்கு நம்ம ராசியிலிருந்து ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று, அப்போ உங்கள் ராசிக்கு இப்போ ஏழாம் இடத்துல குரு இருக்கார், கலஸ்திர குருவாக இருக்கிறார். அதனால் திருமணம் தடையாக இருந்தவங்களுக்கு திருமண யோகத்தை கண்டிப்பாக கொடுத்துருக்கிறார். ஏன்னா போன கடத்து கிட்டத்தட்ட பார்த்தா இந்த ஆடி மாதம், ஏன்னா ஆடி மாதத்தில் திருமணம், வளகாப்பு, திரட்டி, விசேஷம் இதெல்லாம் பண்ண மாட்டாங்க இல்லையா? அதனால் இந்த ஆடி மாதத்தில் நம்ம பண்ண முடியாத ஒரு விஷயத்தை இந்த மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டு கொடுக்க போகிறாரு. சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம்ன்றது ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள். அது குறிப்பாக இந்த ஆடி பதினெட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுத்தே தீருவாருங்க. சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு திருமணக்காரகன் அப்படின்னு சொல்கிற வரை இன்னைக்கு வந்து பார்த்தா இன்னைக்கு குரு பகவான் உங்களுக்கு வந்து கலஸ்தர ஸ்தானத்தில் போய் உக்காந்தது மட்டும் இல்லாமல் குரு உங்கள் ராசி ஏழாம் இடமா பார்க்குறாரு. உங்கள் ராசிக்கு ஏழுல குரு உக்காந்துருக்கிறாரு, குரு உங்கள் ராசி ஏழாம் இடமா பார்க்குறாரு. இது அற்புதமான ஒரு வாய்ப்பு. சரிங்களா? அதே சமயத்தில் பார்த்தா உங்களுக்கு சனி பகவான் நாலாம் இடத்துல இருக்கிறாரு. நாலாம் இடத்துல சனி இருக்கிறார் அப்படின்னா சுகஸ்தானத்தில் போய் சனி உட்காரும் போது சனி உங்கள் ராசியை பத்தாம் இடமா பார்க்குறாரு. சனி பார்வை பார்த்தா மூணு ஏழு பத்து. அப்போ மீனத்திலிருந்து மூணாம் இடமா ரிஷப ராசி, ஏழாம் இடமா பார்த்தா இன்னைக்கு கன்னி ராசி, பத்தாம் இடமா தனுசு ராசி உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. ஆல்ரெடி குரு உங்கள் ராசி ஏழாம் இடமா பார்க்குறாரு, சனி பகவான் உங்கள் ராசி பத்தாம் இடமா பார்க்குறாரு. அப்படி சனி உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமா பார்க்கும்போது அர்த்தாஷ்டம சனி நம்ம சொல்லுவோம். அர்த்தாஷ்டம சனின்னா அதாவது கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு அதாவது உங்களுக்கு மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து, ஏன்னா மேக்சிமம் பார்த்துட்டீங்கன்னா மேச ராசிக்கு விரைய சனி, அதே மாதிரி மிதுன ராசிக்கு வந்து பார்த்தா ஜீவன சனி, சிம்ம ராசிக்கு அர்த்தா அதாவது அஷ்டமத்து சனி, கன்னி ராசிக்கு கண்டக சனி, அதாவது தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி, கும்பராசிக்கு பாத சனி, மீன ராசிக்கு வந்து ஜென்ம சனி. இந்த ஏழு ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றம், நல்ல ஒரு பலன்களை கொடுத்துருவாரு. நீங்கள் பயப்பட தேவையே இல்லை. சரிங்களா? கிட்டத்தட்ட ஜூலை பதிமூணுலேருந்து நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்குமே கண்டிப்பாக பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாரு. இதில் மாற்றங்கள் கிடையாது. சரிங்களா? அப்போ இது போக பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறார். செவ்வாய் பகவான் போய் பத்தாம் இடத்துல உக்காந்தார் அப்படின்னா ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல ஏதாவது ஒரு சூழ்நிலையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஏன்னா செவ்வாய் பகவான் வந்து பத்தாம் இடத்துல போய் உட்காரும் போது தொழில் ரீதியான மாற்றங்களை நீங்க பார்க்கலாம். குரு எப்படி ஏழாம் இடத்துல திருமணத்துக்கு சப்போர்ட் பண்றாரோ அதே மாதிரி சுக்கிரனும் உங்களுக்கு திருமணத்துக்கு நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறார். சரிங்களா? அதனால திருமண வரன் கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்புன்னு தான் சொல்லுவேன். சரிங்களா?
இது போக பார்த்தா புதன் பகவானும் சூரிய பகவானும் ரெண்டு பேரும் இணைஞ்சு எட்டாம் இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னா, ஏன்னா எட்டாம் இடம்ன்றது வந்து பார்க்கும்போது இன்னைக்கு அஷ்டமத்து ஸ்தானம்னு சொல்லுவாங்க, ஆயுள் ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதன் பகவான் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு பதினொன்றாம் தேதி வரைக்கும் அவர் வந்து வக்கரத்தில் இருக்கார். அதனால பார்த்தீங்கன்னா கல்வியில் தடை, படிப்பு சார்ந்த விஷயத்தில் குழப்பம், அதாவது இந்த லோன் டாக்குமெண்ட் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட ஒரு அதாவது அலுவலக பிரச்சனைகள் இது மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா உங்களுக்கு ஒரு பதினொன்றாம் தேதி வரைக்கும் தடையாக இருக்கும். அதுக்கு மேலே கண்டிப்பாக கொஞ்சம் நல்லா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் அவர் வந்து புதன் பகவான் இயல்பு நிலைக்கு போய் அவர் எட்டாம் இடத்துல உட்காரக்கூடிய காலகட்டம் ஹெல்த்து கண்டிப்பாக கொஞ்சம் நல்லா இருக்கும். அதே சமயத்தில் வந்து பார்த்தா படிப்புக்கு கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுப்பாரு. இது போக பார்த்தா கொஞ்சம் வளர்ச்சிகள் கண்டிப்பாக நல்லாவே இருக்கும். சரிங்களா? சூரிய பகவான் வந்து பார்த்தா பதினேழாம் தேதி வரைக்கும் அவர் எட்டாவது இடத்துல தான் இருப்பார். பதினேழாம் தேதிக்கு அன்னைக்கு என்ன பண்ணுவாருன்னா அவர் எட்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு போயிடுவார். சிம்ம ராசிக்கு தன் சொந்த வீட்டுக்கே போயிடுவார். அப்படி போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்பதாம் இடம்ன்றது பாக்கியஸ்தானம். அப்படி போயிட்டார் அப்படின்னா பதினேழாம் தேதிக்கு பிறகு நிச்சயமாக அப்போ உங்களுக்கு எதிர்பார்க்குறீங்கன்னா குழந்தை பாக்கி எதிர்பார்த்தா நிச்சயமாக உங்களுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு உண்டு. திருமண தடைகள் விலகும். இந்த காதல் கல்யாணம் இந்த மாதிரி விவகாரமெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இது போக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி தொழிலுக்கு சம்மந்தப்பட்ட கேள்விகள் ஏதாவது இருந்ததுன்னா அப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆகும். சரிங்களா? அதனால் எது எப்படியோ சரிங்களா, இன்னைக்கு தனுசு ராசிக்கு சனி வக்கரத்தில் போனது இதுதான் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியே. ஏன்னா அர்த்தாஷ்டம சனியே நின்று உடல் உபாதிகளோட, நோய் நொடிகளோட, மனக்கவலையோட, மன வருத்தத்தோட, இன்னைக்கு கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி எல்லாம் இருந்தும் இல்லாமல் குழப்பத்திலேயே இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பகவான் அதாவது இன்னைக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா வக்கரத்தில் போன காலமும் பரவாயில்லை. அதாவது குரு பகவான் வந்து வக்கரத்துக்கு போகிற வரைக்கும் உங்களுக்கு நல்லதை பண்ணிட்டு தான் இருப்பார். சரிங்களா? அதனால் ஒன்றே ஒன்று, உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதி, உங்கள் ராசிக்கு அதிபதி, உங்கள் லக்னத்துக்கு அதிபதி, உங்களோட திசா புத்தி இது மட்டும் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்தது அப்படின்னா இந்த மாதத்தில் வந்து நிறைய திருப்பு முனைகள் பார்க்கலாம், நிறைய அனுபவங்கள் கிடைக்கும், நிறைய மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.